தேவன் சொல்லிய நம்மளை குறித்து சொல்லிய காரியங்கள் ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது நம்ம கடமை. இப்போ ஒரு ஏதாவது ஒரு மருந்து பாட்டில் எடுத்து நம்ம ஆளுங்களுக்கு சொல்லி கொடுத்தா தான் புரியும். இல்லை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதுக்கு ரீசன் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இது விட்டமின் சி சப்ளிமெண்ட்டு. என்னடா நான் சின்ன நினைக்காதீங்க, இந்த ஒரு டெமோ காமிக்கிறதுக்கு தான். இப்போ நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம். டாக்டர்கிட்ட போய், டாக்டர் எனக்கு தலைவலி, கைவலி, கால் வலி, ஏதாவது ஒரு வலி சொல்கிறோம். சொன்னேன்னா டாக்டர் பரிசோதித்து பார்த்து, இந்த காலத்து டாக்டருக்கெல்லாம் ப்ளட் டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட்டு, தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லா டெஸ்ட்டையும் எடுத்து, அதுக்கப்புறம் நம்மளுக்கு இல்லாத வியாதிகள்லாம் கொடுத்து எழுதி, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, நம்ம சந்தோஷமாக காசு கொடுப்போம். எவ்வளோன்னு கேட்டால் ஒரு இருபதாயிரம் ரூபாய் பில்லு வந்துச்சுப்பா டெஸ்டிங்க்கு அப்படின்னு சொன்னோடனே கேட்டுக்குவோம். யாராவது இல்லைன்னு சொல்லுவோமா? இல்லைன்னு சொல்ல மாட்டோம். ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்குவோம். ஏற்றுக்கிட்டு கொடுத்துட்டு வேறு என்ன பண்ணணும்னா, உனக்கு மேலே ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே என்ன ஆகும், உடனே காட் அப்படின்னுவோம். என்னது ஆப்ரேஷன் பண்ணணுன்னா காட் அப்படின்னு ஒரு சத்தம் போடுவோம். என்னை கைவிட்டீங்களே அப்படின்னு, கையை பிடிக்கவே இல்லையப்பா நான் அப்படின்னு அவர் சொல்லுவார். இதுதான் இன்றைக்கி நமக்கு எல்லாருக்கும் வர பாடுகள். இதுதான். சொல்கிறபடி கேட்க மாட்டோம், ஆனால் கர்த்தர்ட்டேருந்து நன்மை வந்துக்கிட்டே இருக்கணும்னு பார்க்கணும். இப்போ வந்து இந்த எக்ஸாம்பிள், இது வந்து ஒரு விட்டமின் சி, தப்பாக இன்னும் வேறு மருந்து கொடுக்குற காமிக்கல, ஒரு விட்டமின் சி பாட்டில் இருக்கு. இதில் பார்த்தா தான் இது என்ன போட்டிருக்குன்னு கேட்டால் ரெக்கமெண்டேஷன்ஸ் அப்படின்னு போட்டிருக்குது. இது எப்போ சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணும், காலையில் ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறை, ராத்திரி ஒரு முறை, இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் எழுதியிருப்பாங்க. இதை பத்திரமா எழுதி கொடுப்பாங்க. இது இது எழுதுறது கூட நம்மளுக்கு இதில் படிக்க மாட்டோம், டாக்டருங்க சீட்டில் எழுதி கொடுப்பாங்க. என்ன நம்புகிறோமோ இல்லை இந்த சீட்டை நம்புவோம். கரெக்ட் தானே? டாக்டர் சீட்டை எழுதி கொடுத்துட்டாரு, அசீஸ் அது தேவ வாக்கு மாதிரி நம்புவோம். நம்பி அதை கொண்டாந்து வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு மாறி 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 சாப்பிடுவோம். இதை வருஷக்கணக்காக ட்ரை பண்ணுவோம், அது அப்படியே தான் இருக்கும்.
சில சமயத்தில் நல்லாயிடும். இது பத்திரமா வச்சுக்கோப்பா. இவர் நம்ம அசிஸ்டண்ட்டு. ஓகே, இந்த இடத்துல நமக்கு அசிஸ்டண்ட்டு. அன்னைக்கு நம்ம ச இதில் வந்து நம்ம வேலை செய்கிற ஹேமா பிரியாவோட பாட்டி வந்தாங்க. நடக்க முடியல, சுத்தமாக நடக்க முடியல. நேற்று அதை டெஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. நடக்க முடியல அப்படின்றாங்க. இவங்க நடக்கணும். சரி, ஜெபம் பண்ணி விட்டோம். ஒரு பாட்டில் எண்ணெயை கொடுத்தேன், இதை எடுத்து காலில் தடவிக்கோங்க டெய்லி. அந்த மாதிரி சொல்லுது. இங்கேருந்து போகும்போதே நடந்து போயிட்டேன். கர்த்தர் வேலை செய்துட்டு தான் இருக்கிறாரு, நம்ம தான் வேலை செய்ய மாட்டோம். சரி, இவ்வளவும் சொல்லிட்டேன். இன்னைக்கு எத்தனை பேர் பைபிள் படிச்சீங்க? என்ன படித்தேன்? நீ ஒவ்வொருத்தரையும் முன்னால் உட்காரனால மாட்டுற. ஓகே, சரி, என்ன படித்த? சங்கீதம் பத்தியா? இந்த எஸ்கேப் பண்ணுவாங்க தெரியுமா? அதாவது இந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கிண்டர் கார்டனில் சொல்லி கொடுப்பாங்க தெரியுமா? எது இருக்குன்னா சங்கீதம் படித்தேன். இந்த எலிமெண்ட்ரி ஸ்கூலில் நாங்கள் பைபிள் காலேஜ் அந்த ஸ்கூல் ப இது போவோம், சண்டே ஸ்கூல், சண்டே கிளாஸ்ன்னுவாங்க அந்த காலத்தில். இப்போ பிபிஎஸ் ஏதோ விதவிதமாக டிசைன் பேர் தான் மாற்றுறாங்களே தவிர்த்து எல்லாம் ஒன்று தான். அதுக்கு போன உடனே எல்லாமே பைபிள் படிச்சுட்டு ஒப்பிக்கணும். அப்போ என்னன்னா சங்கீதம் இருபத்தி மூணு படிச்சிட்டேன், சங்கீதம் தொண்ணூத்தொன்று படிச்சிட்டேன். இது கிடைச்ச உடனே ஒன்று கேட்டுறாரு, நீ அனுதினமும் வேதத்தை எடுத்து வாசித்து உனக்கு என்று எழுதி வைத்திருக்கிற பாகத்தை படிச்சாயா? படிச்சிருக்க மாட்டேன். அப்புறம் கர்த்தர், நான் கர்த்தர் நான் பைபிள் படிச்சேனே, கர்த்தர் எனக்கு ஜெபமே கேட்க மாட்டேன்றாரு. கேட்க மாட்டாரு, ஏன்னா அவர் பேசவே இல்லையே, நீ அவர்கிட்ட போகவே இல்லையே. இப்போ புரியுது அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸு. உங்கள் நான் த மருத்துவர்களை தப்பாக சொல்ல, எங்கள் வீட்லேயும் நிறையா மருத்துவர்கள் இருக்கிறாங்க, அதனால் சொல்கிறேன். அவங்களே ஒத்துக்குவாங்க, குணமாக்குறது கர்த்தர். சும்மா விட்டமின் சி வந்து இம்யூனிட்டிக்கு பூஸ்டர், வேறு ஒன்றும் இல்லை. ஏதோ அவங்க எழுதி கொடுக்குற மருந்து அந்த சமயத்தில் பெயின் கில் பண்ணும். உடம்புல வலின்னு சொன்னால் அந்த வலியை எடுக்கும் கொஞ்ச நேரத்துக்கு, கொஞ்ச நேரத்துக்கு உடனே நல்லாயிட்டோம்னு நினச்சோம், நல்லாயிட்டோம்னு சொல்லிட்டு நல்லா குதியாட்டம் போடுங்க, என்னாகும் திருப்பி வந்துடும். நம்மளுக்கு ஏன் நம்ம காரியங்கள் நடக்க மாட்டேங்குது? நீதிமொழிகள் மூணாம் அதிகாரம் ஒன்னா ரெண்டாவது வசனம். ஏன் இது ஏன் பேசிட்டு இருக்கிற, ஏன் பேசுறேன்னா நம்ம புரிகிற வரைக்கும் பேசுவேன். நம்ம மண்டையில் ஏறுச்சுன்னா ஒழுங்கா பைபிள் படிச்சுட்டு வந்திருப்போம் இல்லை?
நம்ம சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறோம், அட்டப்புக்கு அமுக்கிடுவோம். இந்த பவுன்சர் வரும் தெரியுமா கிரிக்கெட்டில்? கிரிக்கெட்டில் பவுன்சர் போடுவானோன்னே பேட்ஸ்மேன் என்ன செய்வான்? அப்படி குனிஞ்சிக்குவான். அந்த மாதிரி நம்ம தேவனுடைய வார்த்தையை கொடுத்த உடனே நம்ம ஆளுங்க அப்படி டக் பண்ணுவாங்க இல்லை? அது நம்மளுக்கு கை வந்த கலை, அப்படி அப்படி குடிக்கிறது. இப்போ வேணால் ஹெல்மெட் வேணால் போட்டு வந்துடுவாங்க. ஹெல்மெட் போட்டு வந்துட்டா வசனம் சொல்கிறது எதுவுமே காதில் கேட்காது. வேணா ஒரு ஹெல்மெட் போட்டு பாருங்கள், யாராவது ஹெல்மெட் வச்சுருந்தீங்கன்னா ஹெல்மெட் போட்டு பாருங்கள், காதில் கேட்காது, அப்படியே உட்காந்துருக்குது. வாசிமா,
என் மகனே, என் என் போதகத்தை மறவாதே.
என் மகனே, ம் என் போதகத்தை மறவாதே. இப்போ புரியுதா இந்த வசனத்தை? கொஞ்சம் இவ்வளோ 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 தூரம் இழுத்துட்டு இழுத்துட்டு வந்து சொல்கிறேன், மூணு மாசமா சொல்லிட்டு இருக்கேன் இந்த வசனத்தை. ஏன்னா அந்த போதகத்துல தான் சீக்ரெட் இருக்குது. அந்த போதகத்துல தான் நீ எத்தனை முறை மருந்து சாப்பிடணும்னு எழுதி வச்சிருக்குது. என் போதகத்தை மறவாதே. இது சொல்றது ஆண்டவர் பிதாவாகிய தேவன். அவர் தான் நம்மளை பிள்ளைங்களை மகனேன்னு கூப்பிடுறாரு. இல்லை இது நம்ம சாலமோன் வந்து எழுதினதுன்னு நினைக்காதீங்க. சாலமோனுக்கு ஒரு ஆள் சொல்லி கொடுத்தாரு, அவர் ஆவியானவர். சீக்ரெட், சீக்ரெட்ஸ் ஆஃப் ஹெவன். என் போதகத்தை மறவாதே. இன்னைக்கு ஜெயராஜ் ஒரு சொன்னால், அவன் ஒரு ஜட்ஜ் வீட்டில் வேலை செய்கிறான், எவ்வளவோ பலதரப்பட்ட காரியங்கள்ல நடக்கும். ஆனால் இன்னமும் அவன் அப்படி இருக்கிறான். அதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம், மாறவே இல்லை. நான் உலகத்தோட இணைந்து விட்டேன். வாப்பா, இவர் தான் உலகம்னு வச்சுக்கோங்க, சும்மா தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த சமயத்தில் இந்த இந்த செகண்டுக்கு உலகம், உலகத்தை பார்த்தோன்னா உலகத்தை கட்டுப்பிடிச்சிக்கிட்டு அப்படி அப்படி வந்து போனவொன்னே உலகத்தை விட்டுட்டு சபையில் வந்து இப்படி உட்காந்துருக்குது. சோத்திரம் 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 சோத்திரம். இன்னைக்கு இப்படி தான் ஃப்ராடு தனம் பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம. ஏன் பதில் வர மாட்டேங்குதுன்னா இப்படிதான் இருக்கிறோமா? சமயத்துக்கு ஏற்ற பதில் சொல்லறதுக்கு நான் கல்விமானின் நாவே கொடுத்திருக்கிறார் அப்படின்னு பைபிளில் வசனம் இருக்கு, ஏசாயால இருக்குது. நம்ம அதை கேட்கவே மாட்டோமே. நம்மளாம் ரொம்ப நல்ல பிள்ளைங்க, தேவன் சொல்றதை கேட்க மாட்டோம் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டோம். அதான் வேதத்துலேருந்தே கீழ்ப்படியாமன்னா என்ன வரும் அப்படின்னு சொல்லி காமிச்சிடுறேன். அது பிடிக்காது எப்பவுமே, இந்த மாதிரி பேசினா பிடிக்காது நம்மளுக்கு. ஏன்னா நல்லது பேசிடணும். கசக்கிற மருந்து எனக்கு சின்ன வயசுல கொடுப்பாங்க.
அப்போ நான் செத்து போயிடுவேன்னு டாக்டருங்களாம் சொன்னாங்களாம் சின்ன வயசில், முப்பத்தஞ்சு நாளில். அதனால் எனக்கு மருந்து கொடுப்பாங்க, வாயில் ஊற்றுவாங்களாம். எனக்கு தெரியாது என்ன மருந்துன்னெலாம் தெரியாது. கசக்கு மைன்னு பேர் வச்சிட்டேன். அதுக்கு பேர் வச்சு நான் வச்ச பேர் கசக்கு மை. அது என்ன மருந்தோ இது வரைக்கும் தெரில. ஆனால் அந்த மருந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. முப்பத்தஞ்சு நாளில் எனக்கு டியூபர்குலோசிஸ் வந்தது, ப்ளஸ் டபுள் நிமோனியா. இப்போ ட்ரீட் பண்ணோம். நான் அப்படியே வந்து கோட்டு போட்டு மேலே ஏறி வரல. சின்ன வயசுலேருந்து உதை தான். சின்ன வயசுலேருந்து உருண்டு புரண்டு அடித்து புரண்டு எல்லாத்தையும் வாங்கி வந்தால் மேலே மேலே ஏற்றுக்கணும். சும்மா அப்படி மேலே ஏறிட்டு ஆய் அப்படின்னு போக வரல. ஏதோ ஒரு படத்தில் நீங்கள் பார்த்த மாதிரி செத்து செத்து விளையாடலான்ற மாதிரி அது மாதிரி நாங்கள் டெய்லி போயிட்டு போயிட்டு வருது. நம்ம இப்போ போனால் அப்படியே பொண்ணுகளாலும் வெள்ளிகளாலும் நிரப்பப்பட வேண்டும் அப்படின்னும். ஆனால் பைபிள் படிக்க மாட்டோம், சங்கீதம் வண்டி படிப்போம். என்ன சங்கீதம் படித்தேன்? விட மாட்டேன் ஒன்று. ஏன்னா சில பேர் ஏமாத்துறாங்கன்னு தெரியும் எனக்கு. அந்த ஏமாத்துறவங்களை பிடிச்சிடுறது, பிடிச்சி அப்படியே காட்டுறது. எதுக்கு? அவங்க மேலே குறை சொல்றதுக்கு இல்லை, திருத்திக்கிறதுக்கு. என்ன சங்கீதம் படித்தேன்? ஆ, ஒன்னா சங்கீதம். ஒன்று கொரிந்தியர் படிச்சியா? ஆ, தொண்ணூத்தொன்று பத்தியா? இது யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்க, மனப்பாடமாக சொல்லிடு, உன்னை கர்த்தர் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இது சொல்லும் போது அந்த அட்லீஸ்ட் அந்த மனசாது தேவனோட இணைந்திருக்கணும். அதுவும் கிடையாது. அவசர அவசரமாக அந்த கேலண்டர் வசனம் படிக்கிறோமே அது மாதிரி பார்த்துட்டு ஓடிடுறது. அப்புறம் எப்படிங்க ஆசீர்வாதம்? கர்த்தர் நான் ஜெபம் பண்ணா கேப்படி கேட்பாரு. கர்த்தர் அங்கே ஏதாவது ஒரு காரியத்தை சொல்கிறாருன்னு பவுன்சர் டக் பண்ணுற மாதிரி டக் பண்ணிடுறது. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரும்போது அப்படியே டக் பண்ணுறது. அதெல்லாம் கர்த்தர் கிருபையுள்ளவர், கவனித்துக் கொள்வார். எப்படி கர்த்தர் கிருபை உள்ளவர் கவனித்துக் கொள்வார் அப்படின்னு சொல்றது. அதை நம்புறதுக்கு நாலு மடையங்க இருக்காங்க. நான் எல்லாருக்கும் சொல்றேன், புத்திரர்களைப் போலவும் சகோதரர்களைப் போலவும் பிள்ளைகளைப் போலவும் ஏதோ ஒன்று எடுத்து இப்படி எடுத்துக்கோங்க. ஆண்கள் ப புத்திரர்களைப் போலவும் பெண்கள் பிள்ளைகளைப் போலவும் சொல்கிறேன். வேதத்தை வாசிங்க, இன்ஸ்ட்ரக்ஷனை புரிங்க, படிங்க, உங்களுக்கு நடக்கும். இதில் ஒன்றும் மேஜிக் எல்லாம் கிடையாது.
Listen to the voice of the Lord.